ஸ்கூல் முடிஞ்சு வந்தது எங்கள் பாப்பாவோட ஒர்க் இதெல்லாம்.
தண்ணி தெளிக்கிறது சூட்ல எப்படி இது மாதிரி வருது?
ஆவி வருதா? ஆ,
ஒரு இடத்துலயே இதுதான். ஏமா ஆய் விளக்கு சரி அத்தை விளக்கமா இருக்கு.
அங்கே தான் போட்டேன் பாரு, அத்தை காலைல கூட்டிட்டு. பின்னாடி பாரு. புது வீட்டுக்கு வந்து 5 நாள் ஆகுது. இந்த பந்தல் போட்டதெல்லாம் அப்படியே இருக்குது. சாயந்தரம் வந்தது எங்கள் பாப்பாவோட வேலை என்னென்னா, வாசல் தெளித்து கூட்டிட்டு கோலம் போடணும், வீடு வாசல்லாம் கூட்டணும். அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் நான் கழுவிக்குவேன். நிறையா இருந்தால் நான் கழுவிக்குவேன், கொஞ்சமாக இருந்தால் எங்கள் பாப்பா கழுவிடும். நான் வீட்டில் இருக்கிறனால நான் கழுவிட்டுருக்கேன், இல்லைனா எங்கள் பாப்பா பார்த்துக்கும். இந்தாங்க பக்கத்தில் எதிர்த்தாப்புல அந்த பாப்பாவும் வேலை செய்யுது பார்த்தீங்களா? அவங்க ட்ரெஸ் எல்லாம் காய போட்டதெல்லாம் எடுத்துட்ருக்காங்க. பம்பரம் விட்றானே. காலையில் நேரமே எழுந்திரிச்சா நான் வாசல் தெளித்து கோலம் போடுவேன், இல்லைன்னா எங்கள் அத்தை கோலம் போடுவாங்க. ஈவினிங் எங்கள் பாப்பா இந்த பூசணிக்காய் கூட எடுத்து போடவே இல்லை, ஏன்னா நான் பந்தல் பிரிக்கலை, அதனால் அப்படியே இருக்குது. குழந்தைங்கள கொஞ்சிற நேரத்தில் கொஞ்சணும், வேலை சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் சொல்லிக் கொடுக்கணும், திட்டுற நேரத்தில் திட்டணும். அப்போ தான் அதுங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு இதில் இருப்பாங்க. இதெல்லாம் எங்கள் கிராமத்து லைஃப் அப்படி. குழந்தைங்களாம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்வாங்க. ஒரு சில டைம் மக்கர் பண்ணுவாங்க. தலையிலேயே 2 போட்டோம்னா சரிம்மா அத்தை, சரி அத்தை, சரி அம்மா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்க ஆயானா கொஞ்சம் செல்லம்.
உள்ள குட்டியாச்சா?
இன்னும் இல்லைடா. புது விளக்கு மரம் அங்கே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
உங்க ஃப்ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணியை மாத்திரும்.
உங்கள் ஃப்ரெண்டுக்கா? அவங்க அண்ணாச்சி பழம் வாங்கிட்டு அரிசியில் வச்சாங்க. அதை சாப்பிட்டுட்டு அந்த இதை எடுத்து வந்து வச்சுருக்காங்க.
அம்மா அனஸ் போல இருக்குதாயா?
ஆ ஆ ஏற்கனவே சளி மூக்கில் ஒழுகுது, கண்ணெல்லாம் பாரு சகப்பாக இருக்குது.
அனஸ் போல இருக்குதா?
நாளைக்கு மத்தியானமாக வெட்டி சாப்பிடுவோம்.
எனக்கு இப்பவே வேணும்.
நாளைக்கு மத்தியானமாக சாப்பிட்டா அண்ணனும் சாப்பிடுவான். இப்போ நீ சாப்பிட்டேன்னா அண்ணனுக்கு அப்போ அண்ணனை எப்படி? அம்மா வேணாண்டா, சளி பிடிச்சிருக்குடா அண்ணனுக்கு.
எனக்கு வேணும். ஆனா நான் எடுத்துப்பேன்.
சார் கொஞ்சோண்டு வயசு சார். பா நிற்கவே முடியல கையில்.
புது விளக்குமாறு.
அக்கா எங்க இருக்கு? நாசி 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 கணக்கு
அங்க மேல தாம்பாளத்துல இருக்கு.
எங்க?
எங்கடா சோப்பு வாங்க போனவ தானவா, இன்னும் வரல?
அங்க அந்த வீட்டுக்கு இருக்குல்ல.
அதான் புது அருகால் மாலை போட்டதெல்லாம் அப்படியே இருக்கு.
ம்
கிச்சன்லயா? எங்க?
அங்க அந்த ரூம்ல,
இந்த ரூம். ஒரு
உன் ரூம்ல. தள்ளிக்கோ. எடுத்துட்டியா?
நான்
அட பைத்தியமே.
அப்பதான் அண்ணன் சாப்பிட முடியாது. அப்பதான் எல்லாரும் சாப்பிடலாம்.
கழுவிட்டு எல்லாம் அரிஞ்சு சாப்பிட்ணும். எங்கே மாட்டிக்கிச்சு?
கேமரா தூக்கி எடுத்துரும்.
திரும்பி அங்கேருந்து யாரும்
அந்த ஆயா திட்டுவாங்களேண்டா, பம்பரத்தையே அங்கே போட்டா.
விட்டான் சுத்துல அது மட்டும் உருட்டு ஆபத்து.
எங்கே போய் கிடக்கு? ஐயோ அந்த ஆயா திட்டுவாங்கடா.
எங்க கிடக்கு?
அதான் அங்கே போட்டிருக்கான்டா.
அம்மா நான் சாப்பிட்டு சாப்பிடலாம்.
கட் பண்ணி எல்லாரும் சாப்பிடணும்.
காலைல அப்பா ஒரு குச்சி எடுத்து அந்த குச்சி அங்கே
பின்னாடி கிடக்கு.
பம்பரத்தை அந்த வேலிக்கு அந்த பக்கம் போட்டுட்டான்.
பயம் தம்பிக்கு கை கால்லாம் நடுங்குது.
இப்போ விளாட முடியாது.
அது எப்படி அங்க போச்சு? இங்க அத்தை அவனுக்கு எங்கேயாச்சும் இருக்குதா பாரு. இங்க எல்லாம் மேடா இருக்கு. அது எப்படி உள்ள போயிருக்கும்?
பம்பரம் சுத்துனா போவாதான் உள்ள.
அது இப்படி விட்டாதான் தெளிச்சு போகும். நீ எல்லாம் உனக்கு தெரியாது.
அது ஷவல பிடிக்கணும்.
சேவலை என்ன பண்ண சொன்னேன்? சரி விடு, அந்த ஆயா வரும்போது எடுத்துக்கலாம்.
ம்.
இன்னும் ரூமை செட் பண்ணலை. துணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கேன். பாதி அடுக்கி வச்சுருக்கேன், இன்னும் பாதி அடுக்கலை.
இந்தா.
இன்னும் பாதி திங்ஸ் வரவே இல்லை. இதுக்கு டோர் போடணும்.
இந்தா உனக்கு தேவையானது.
எங்கள் பாப்பா சோப்பு வாங்கிட்டு வந்துச்சு. இனி நான் போய் பாத்திரம் கழுவ வேண்டிய வேலை தான் எனக்கு.
இந்தா உனக்கு தேவையானது.
அப்ப உள்ள கூட்டு, வெளில போய் போட்டு
இந்தா.
நான் உள்ள கூட்டு. இது அப்படியே கூட்டிட்டே கிச்சன் அந்த ரூமையும் கூட்டு.
ஏன்னா அங்க உள்ளார நான் தான் போடுவேன்.
நீ உள்ள போட, நான் வெளில போய் போடணும். நாங்க தண்ணி தெளிச்சதே தெரியல பார்த்து.
ஹீட்டு.
நாங்களே தேடி கண்டுபிடிச்சோம். நாங்களே எழுதுனோம் தெரியுமா நோட்ல?
என்ன எழுதுனீங்க?
அப்பாவுக்கு எழுதியிருக்கோம் நாங்க, காட்டுறேன்.
ம்.
நான் அந்த பாப்பா, இன்னும் ரெண்டு மூணு பேர் வடகி தெருலேருந்து உளுந்து உளுந்து சிரிச்சோம்.
இதுக்குள்ள அரிசி மாவு கலக்குடா. அரிசி மாவு கிச்சனில் இருக்கு, கிச்சனில் இருக்கு, போய் கலக்கு.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
சரி, இப்போ போடு, காலைல கலக்கு.
இருக்கிற எல்லா குழம்பாவும் எடுத்து வச்சு போடு.
எங்க போகணும்?
ஹை, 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 ஹை.
ஆ
என்ன உனக்கு நேரா போடுற, அவங்களுக்கு நேரா போடாம?
வீடு எப்படி இருக்கோ அந்த சைடு தான் போட்டு போடுவாங்க.
அக்கா அக்கா கையெல்லாம் வலிக்குதுக்கா.
ஏன்க்கா என்னக்கா பண்ண நீ?
எனக்கு ஆப்பிள்.
என்ன ரெண்டு பீஸையும் நீனே தின்ட்டியாம்மா?
ஆமா சரி, நான் போய் கூட்டுறேன். இது யாரோட முடி? நான் கூட்டுறேன்.
உள்ள இருக்கு.
கூட்டுவியா? சுத்தமா கூட்டுவியா? இங்க வெளியே தான் கூட்டணும்.
ஆஹா, அதுகிட்ட கொடுக்காத.
இந்த ஒரு சேவலுக்கு
இன்னும் பிடிக்கிறியா?
நீங்களாம் என்னடா பண்ணுறீங்க?
இன்னும் அந்த சேவலை பிடிக்கிறியா?
சூரியன் மாதிரியே ரெடி ஆயிட்டாரு. நாங்கள் அதுக்குள்ளார இதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சாகணும். போதும்டா, சின்னதாக போடு.
ஏக்க சாணி அங்கே நோக்கி போட்டா எப்படி
நான் தான் கையால.
கையலாமா?
அப்புறம் என்ன காலாளி அள்ளி போடுவாங்க. ஏய் நீ வெள்ளிக்கிழமை தள்ளி விளக்கி போடு. அப்படியே ஒரு உள்ள
இருக்கு.
அங்க வருது, அங்க வருது.
அம்மா எனக்கு அண்ணாச்சி வேணும். அம்மா சாப்பிட்டு ரொம்ப நல்லா ஆச்சுமா.
அப்பா வந்ததுக்கப்புறம் தான் நாளைக்கு மதியம் வந்தால் கட் பண்ணி தருவான். இப்போ கட் பண்ணி தர மாட்டான், சளி பிடிக்கும்.
ஓகே,
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா ஒர்க் முடிஞ்சது. மீதி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
என்ன ஒரு பாப்பா ஒர்க் இருக்கு.
அது அன்னொரு அக்கா செய்வாள்.
தண்ணிக்கா.